வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த சிறப்பு வாய்ந்த திட்டம்தான் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம். இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களில் சுமார் பத்து கோடி குடும்பத்தினர் நிலக்கரி, விறகு மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தியே அன்றாடம் சமையல் செய்து வந்தனர். இந்த பொருட்களை கொண்டு சமைக்கும் போது அதிகப்படியான காற்று மாசுபாடு ஏற்படுவதோடு பெண்களும் சுவாசம் சம்பந்தமான உடல்நலக் கோளாறுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நிலவியது. இதை கருத்தில் கொண்டே இந்திய அரசாங்கம் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு எல்பிஜி எனப்படும் சமையல் எரிவாயு அடுப்புகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை அறிமுகம் செய்தது. இந்த திட்டம் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது.
முன்னாடி வந்து நான் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருந்தேன். நானும் வந்து ஹஸ்பண்டும் கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். கேஸ் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடியோட உஜ்வாலா திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி இந்த கனெக்ஷன் கிடச்சதுக்கப்புறம் எங்களுக்கு சமையல் செய்கிறக்கும் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சு வேலைக்கு போகிறக்கும் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த திட்டத்தை கொடுத்த பிரதமர் மோடிக்கு வந்து நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்றாம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் பத்து புள்ளி முப்பத்தி மூணு கோடி உஜ்வாலா திட்ட இணைப்புகள் உள்ளன.
முன்னாடி சீமெண்ணெய் அடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இது இப்போ மோடியே வந்து எங்களுக்கு சிலிண்டரும் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கு இதனால எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ நாங்கள் கம்பெனி வேலைக்கு போகிறங்காட்டிக்கு எங்களுக்கு சீக்கிரமாக எங்களுக்கு சிலி மோடியே சிலிண்டர் கொடுத்தங்காட்டிக்கு எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நான் மோடியே சிலிண்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
உஜ்வாலா திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்டத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.